Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்பயுமே விதவிதமாக என்ன தான் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டாலும் புதுசு புதுசாக ட்ரை பண்ணாலுமே நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபியை தாண்டி வேறு எந்த ரெசிபியே மனசுக்கு வந்து நிறைவே தராது. அந்த மாதிரி ஒரு ரெசிபி அது என்ன அப்படின்னா இட்லி. இட்லியும் ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்றத தவிர்த்து வேறு எந்த ஒரு இதுவுமே அதுக்கான ஒரு டேஸ்ட்டாக அது வேறு எந்த ரெசிபியாலையும் கொடுக்க முடியாதுன்னே சொல்லலாம். இட்லி ஏதாவது குழம்பு சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்போ நமக்கே மனசு வந்து நிறைவாக இருக்கும். எங்கேயாவது வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னா கூட அப்படி தான், ஏதாவது இட்லி ஏதாவது தெரியாத ஊருக்கு போனால் இட்லி கிடைக்குமா இந்த மாதிரி தான் நம்ம தேடுவோமே தவிர வேறு எந்த ரெசிபியுமே நம்ம எந்த ஃபுட்டையுமே நம்ம தேட மாட்டோம். அந்த மாதிரி ரொம்ப ஸ்பெஷல் நம்ம ஊருகளில் இட்லி அப்படிங்கிறது அதுதான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேறு வேறு மெத்தடில் idli mavu அரைச்சிருப்பேன். நிறைய வெரைட்டியில் idli mavu நம்ம வந்து நம்ம கிச்சனில் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு டைப்பில் idli mavu அரைக்க போகிறோம். அந்த மாவிலும் சூப்பராக இட்லி வரும். இட்லிக்கு இந்த மாதிரி செஞ்சாலும் இட்லி வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊற வச்சுட்டு உங்களுக்கு இட்லி செஞ்சு காட்ட போகிறேன்.
நான் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன் ஊற வச்சுக்கிறதுக்கு. 2, 3, 4 இந்த படியில் 4 படி இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இதில் அரைப்படி உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். கழுவிட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இது ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்து அரைச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் இது அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஊறி வரும். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்து ஒன்றா ஊற போட்டு அரைச்சிருவேன். தனித்தனியாக ஊற போட்டு அரைக்கிறதில்ல, ஒன்றாவே போட்டுருவேன். அதனால தான் இப்படி போட்டாலும் இட்லி நல்லா வரும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சிருக்கேன். நல்லா அரிசி வந்து 5 மணி நேரம் இல்லை, ஒரு 6 மணி நேரம் கிட்டேயே நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே கழுவிட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் கழுவணும்னா இதில் இருக்க அந்த பசையெல்லாம் போயிடும். அதனால் முன்னாடியே கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கணும். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போட்டு கலந்துடலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கலக்கலாம் அப்படின்லாம் கலக்காதீங்க. நல்லா நம்ம கை வச்சு நல்லா கலந்து வச்சாதான் மாவு நல்லா பொங்கி வரும். ஒரு சிலருக்கு வந்து மாவு ஆட்டி வச்சுட்டா நல்லா புளிக்காமல் அப்படியே நிற்கும், பொங்கி வராமல். மாவு வந்து இந்த மாதிரி பொங்கி வராமல் அப்படியே நிற்கும். அவங்க இந்த கரண்டியில் ஒரு சிலர் வந்து மாவு அரைச்சிட்டு கரண்டிலே வச்சு கலந்துட்டுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கலக்கக்கூடாது. இது போல் நல்லா கை வச்சு நல்லா உப்பு போட்டு கலந்து வச்சாதான் நல்லா பொங்கி வரும். நல்லா மாவு வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிறது பார்த்திங்கன்னா நான் வந்து இது இட்லிக்கு தான் அரைச்சிருக்கேன். ஆனால் தோசையும் இதில் செய்யலாம். கொஞ்சம் லேசாக ரொம்ப வலுவலுப்பு இல்லாமல் நம்ம இப்படி கையில் இப்படி தொட்டு பார்த்தோம்னா லைட்டாக கொரகொரப்பாக தெரியணும். அதுக்காக நிறைய கொரகொரப்பு இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த கொரகொரப்பு இருக்கிற மாதிரி தான் அரைக்கணும். அவ்வளோதான். அப்படியே எடுத்து மூடி வச்சுருவோம். காலையில் எடுத்து பார்க்கலாம். நல்லா இட்லிக்கு மாவு அரைச்சோம் பார்த்தீங்களா, சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா அப்படி இந்த மாதிரி அருமையாக பொங்கி வந்திருக்கு. நம்ம உப்புமே நைட்டே போட்டு கலந்து வச்சிட்டோம். சும்மா போட்டு கலக்க வேணாம். அடுத்து நம்ம வந்து இட்லி ஊற்றுறப்ப ஒரு கலக்கு கலக்கிட்டு இட்லி ஊற்றிக்கலாம்.
முதல் நாளே பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் அரைச்சி நல்லா புளிக்க வச்சு எடுத்தாச்சு. இப்போ இட்லியும் இட்லிக்கு ஏற்ற போல் thakkali kulambu தான் இப்போ வந்து நம்ம சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம வந்து தக்காளி கடையல் பண்ணுறதுக்கு 2 பெரிய வெங்காயம் ஒரு 4 பேருக்கு ஏற்றாப்புல தான் செய்ய போகிறேன். 5 தக்காளி, பச்சை மிளகாய் வந்து ஒரு 3, நம்ம காரத்தை ஏற்ற போல் நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலருக்காக பார்த்தீங்கன்னா நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு கலர் தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றிடுவோம். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். தக்காளிக்கு வந்து குக்கரில் வச்சு விட்டேன். இட்லியும் ஒரு பக்கம் ஊற்றி வச்சிடலாம். அப்போ வந்து நமக்கு வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதிகமாக கலக்கிட்டேன். சரி பரவாயில்ல, தண்ணியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணியில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஒரு கால் கிளாஸ் அதிகமாக போச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வச்சா நல்லாயிருக்கும், இட்லி வேகிறது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி அடியில் வந்து தண்ணி கோர்த்த மாதிரி மாவு வந்து நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதனால் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இட்லி துணி போட்டு தான் இட்லி வேக வைப்பேன். ஏன்னா அப்போ தான் ஆவி பறக்க இட்லி வேணும் நமக்கு. அந்த ஆவி பறக்க இட்லி நம்ம திங்கிறோமோ இல்லையோ, ஆனால் பார்க்குறதுக்கு ஆவி பறக்க அப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அதே போல் இட்லி வேக வைக்கிறது அதிக நேரமும் வேக வைக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சுட்டா போதும். அவ்வளோதான். 8 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
நல்லா குலைவாக வெந்திருக்கும். தக்காளியும் வெங்காயம் தானே, அதனால் நல்லா குலைவாகவே வெந்திருக்கும். நம்ம நல்லா மசிச்சு விட்டலாம். நீங்கள் மத்து வச்சுக்கோங்க. மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விடுங்க. நல்லா கலராக இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் அதுக்காக தான் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டேன். அந்த மாதிரி கலர் கொஞ்சம் நம்ம தூக்கலாக இருக்கும், அதுக்காக. இல்லைனாலும் பரவாயில்ல, கலர் பற்றி ஒன்றும் பெரிய கவலை இல்லை. கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. கரெக்டான அளவு மட்டும் போட வேண்டியதெல்லாம் கரெக்டாக போடுங்க. கலரெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. நம்ம வீடியோலாம் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக தான். என் தங்க மயிலுக்கு அங்கே உட்காந்து அம்மா என்னமோ செஞ்சிட்ருக்காங்களே, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் மயில். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை அரைச்சி போடுறதுனா கூட நீங்கள் தக்காளியாக அரைச்சி கூட போடலாம். அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி நமங்க இந்த மாதிரி கடைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு, இன்னும் கடுகு பொரியாமல் இருக்குது. சில நேரம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் காயாவே காஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம கடுகு போட்டுருவோம், அது பொரியாமையே இருக்கும். அப்படியே பொரியலையேன்னு சொல்லிட்டு வேறு கருவேப்பிலை வெங்காயம்லாம் போட்டுறாதீங்க. நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா போடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ கடைஞ்சி வச்ச தக்காளியை ஊற்றிடுவோம். Well done. அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. இப்போ இந்த டைமில் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு அரை கரண்டி அளவுக்கு நான் idli mavu, நம்ம இட்லி ஊற்றினோம் இல்லையா, அந்த மாவு எடுத்து இதில் ஊற்றிடலாம். கடலை மாவு கூட ஊற்றலாம், இல்லை எதுக்கு idli mavu தான் பக்கத்தில் இருக்கே அப்படின்னு நினச்சி ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு தேவையான தண்ணியை சேர்க்கணும் நம்ம. அதுக்கு முன்னாடி என்னென்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்து விட்டுறலாம். புளிப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி ஊற்றி விட்ருவோம். தண்ணியெல்லாம் ஊற்றினதுக்கப்புறம் உப்பு சரி பார்த்து உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். தலை தலைன்னு கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் நம்ம மாவெல்லாம் ஊற்றி இருக்கிறதுனால நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே ஓரளவுக்கு கெட்டியாயிரும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க தேவையில்லை. சும்மா லைட்டாக தலை தலைன்னு ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், தண்ணியாக இருந்தது இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு thakkali kulambu ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா கத்தி விட்டு பார்த்தா நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக இறங்குது. அப்படியே ஆவி பறக்க இட்லி பாருங்கள், அப்படியே பஞ்சு போல் அப்படியே இறங்குது பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி அப்படியே குண்டு குண்டுன்னு சூப்பராக வரும். நான் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சப்பையாக இருக்குது, இல்லைன்னா நல்லா பந்து மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா தண்ணியோட அளவு கரெக்டாக தான் இருக்குது. நம்ம இட்லியை ரொம்ப உருண்டையாக சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சூப்பரான இட்லி ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அப்படியே குழம்பு வந்து இந்த மாதிரி இட்லியில் அப்படியே ஊற்றுனோம்னா தலை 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 தலைன்னு சுற்றி அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். சுடுது சுடுது. அவ்வளோதான். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற மாதிரி இட்லிக்கு மாவரைச்சி இதே போல் நீங்கள் மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் இப்படி செஞ்சால் எல்லாம் ஒன்றா போட்டு ஊற வச்சா இட்லி எப்படி வரும் அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக இட்லி வந்து சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.